அக்டோபர் மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 111:1. கருணையே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அருமையான அதிகாலையிலே நீர் எங்களை கண் விழிக்க செய்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தூய ஆவியானவருக்காக நன்றி செலுத்துகின்றோம். மூவொரு இறைவனுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை பாதுகாத்து பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்தது, எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி அப்பா. நீர் எங்களை கண் விழிக்க செய்த உமது அன்புக்காக நன்றி இயேசுவே. உம்முடைய துணையால் நாங்கள் வாழ்கின்றோம் என்பதை நாங்கள் பல நேரத்திற்காக மறந்து வாழ்ந்ததற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். உம்மை போல பிறரை அன்பு செய்யாமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, சுய நலத்தை நாங்கள் விட்டு நாங்கள் பிறரோடும் பிறர் அன்பில் நாங்கள் வளரும்படியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளை முன்மாதிரியாக வைத்து வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இன்றைய நாளில் அவர்களுக்கு என்று எழுதி வைத்ததை ஆண்டவரே அவர்கள் சரியாக புரிந்து கொண்டு உம்முடைய திட்டத்தோடு அவர்களும் இணைந்து செயல்படுத்துவதற்கு தேவையான தூய ஆவியின் ஆறுதலையும் ஆற்றலையும் வரங்களையும் கொடுத்தருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் எப்போதுமே உம்மை போல அறிவிலும் ஞானத்திலும் உடல் உள்ள சுகத்திலும் அவர்கள் நிறைவாக பெற்று எப்பொழுதும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மதிப்புள்ள பிள்ளைகளாகவும் கீழ்ப்படுத பிள்ளைகளாகவும் அவர்களை மாற்றியருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்து அவர்களுடைய எதிர்காலம் நல்முறையில் இருப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா ஆண்டவரே, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும். வேலை இல்லாமல் திண்டாடுகின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு எதிர்காலம் ஆண்டவரே ஒரு வளமிக வாழ்வாக இருக்கும்படியாக செய்தருளும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே நல்ல ஒரு துணையை கொடுத்து ஒரு குட்டி திருச்சபையாக அவர்கள் வாழும்படியாக செய்தருளும். அப்படியாக தகப்பனே, திருமண தடைகளை நீக்கி என்றும் எப்போதும் அவர்கள் கடவுளோடு இணைந்திருக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம்.
பெற்றோர்கள் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை இப்படி இருக்கின்றானே என்று வேதனைப்படுகின்ற பெற்றோர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை நீரே ஆசிர்வதித்தருளும். எல்லா தேவைகளையுமே செய்வதற்கு நீரே துணையாக இருந்தருளும். பொருளாதார வசதிகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மன நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் யாருமே இல்லாமல் கவனிக்க யாரும் இல்லாமல் தெரு ஓரங்களிலேயே இருந்து கொண்டிருக்கின்றவர்கள், ஆண்டவரே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள் என்று ஆண்டவரே சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆன்மாக்களையும் தகப்பனே நீரே உம் பாதம் கொண்டு சென்றருளும். அவர்களுக்கு தேவையான ஆண்டவரே அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு உம்முடைய தூதர்களை அனுப்பி அருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறும்படியாக செய்து வரலும். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வலுவூட்டுவதாக, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதாக, உம்முடைய வார்த்தை எங்களை எப்போதும் நன்முறையில் நடத்துவதாக. அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்து இறைவனுக்கு இறுக்கமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.